இல்லையா, நீ தான் ஹீரோ, டெஃபனட்டா நீ தான் ஹீரோ, நீ வர்ற அப்படின்னு. அதுக்கப்புறம் முதல் முறையாக முதல் காட்சி எடுக்கும் பொழுது அந்த நாணி கோணி நின்ன விதம் இருக்கு பாருங்க. காதல் காட்சி எடுத்தேன். அந்த ஆளுக்கு ரொம்ப பிடித்தமான காட்சி. இல்ல கொஞ்சம் சங்கோஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு ரஷ் பாக்குறேன். அது வரைக்கும் அன்னைக்கு 3 நாள் அந்த ஆள் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் வளர்ச்சி எங்கேயோ ஹீரோவா வந்தாரு, ரைட்டர், டைரக்டர், இன்னைக்கு எங்கேயோ போய் நின்று ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை செய்த அந்த ராஜனை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே உங்கள் எல்லோரை காட்டிலும் அதிகப்படியான பெருமையை வாங்கி கொண்டு நான் மகிழ்ச்சியாக இருப்போம். நான் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். எனக்கு I am very proud of it. என்னதான் சரித்திரம் சொன்னாலும் பாரதிராஜா நான் வளரும் போது எனக்கு ரொம்ப பிரமாதமா தெரிஞ்சுச்சா, நானும் படம் பண்ணிட்டேன், மன்னார் ஐயோ கிழக்கு ஒரு போன்ற ஒரு பேர். ஆனா என்னன்னா வந்து அதுலயும் ஒரு ஒரு அல்ல மாதிரி டம்முன்னு மேல போய் நிற்கும் போது நான் ரொம்ப யோசனை பண்ணி ஏறேன், அடடா இப்படி ஒரு வளர்ச்சி இருக்கா?
சத்துணவு திட்டங்களும் எதுக்குடா? ஏழை சந்ததியும் உயரணும் அதுக்குடா. புரட்சி தலைவனா விளங்கும் காலம் வரும் நேரம் வரும்.